எவ்வளோ முடி கொட்டினாலும் கவலையே வேண்டாம். இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு நம்ம ஹேர் பேக் போட்டாலே போதும், அந்த அளவுக்கு முடி வந்து கொட்டுறது உடனே நிற்கும். இது
வெங்காயத்தோட தோல் தான். வெங்காயத்தோல் வந்து நம்ம சமைக்கும் போது எடுத்து வச்சு அதை க்ளீன் பண்ணி மண் இல்லாமல் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி ஹேர் பேக் பண்ணுற சமயத்தில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி யூஸ் பண்ணும்போது ஹேர் க்ரோத்தும் நல்லாயிருக்கும், ஹேர் ஃபாலும் நல்லாவே கண்ட்ரோல் ஆகும்.
சளி, இருமல், தலைவலி இந்த மாதிரி இந்த ஹேர் பேக் யூஸ் பண்ணும்போது எதுவுமே வராது. தாராளமாக இது எல்லாருமே ட்ரை பண்ணலாம். அப்படி ஒரு எக்ஸலண்ட் ஹேர் பேக் தான் இது. இது வரைக்கும் நம்ம சேனலில் ட்ரை பண்ணாத ஒரு ஹேர் பேக் தான் இன்றைக்கி நம்ம ட்ரை பண்ணியிருக்கோம். பெஸ்ட்டு ரிசல்ட் இருக்குது. இந்த வீடியோட லிங்க் வந்து கீழே கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியும் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாராவது ஹேர் ஃபால்னால் ரொம்பவே கஷ்டப்பட்டாங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆனது ஹேர் பேக் போட்டாலே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.